அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது லதாவும்
அம்முவும். இன்னைக்கு நாம சத்தும் சுவையும் மிகுந்த காராமணி கேரட் சுண்டல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பூஜைக்கான பிரசாதமாக மட்டும் இல்லாமல் இந்த காராமணியாக குழம்பாவோ இல்லை வடையாவோ கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப ஹெல்த்தியான இருக்கிறதால நாம் மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த காராமணி சுண்டல் டேஸ்டியாக ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது இரநூறு கிராம் காராமணியை நான் ஆறு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. இதை குக்கரில் போட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் உப்பை போட்டு ஒரு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இந்த காராமணி வந்து நீங்கள் ஒரு விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிவிட்டு மெல்ல ரிலீஸ் பண்ணி விட்டுடுங்க ஸ்டீமை. இல்லைன்னா ரொம்ப குழஞ்சிடும். உங்களுக்கு அது க கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கடாயில் கூட வேக வச்சுக்கலாம்.
அம்மா ஒரு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன்.
ம் ம்
இதை இறக்கிட்டு இதை மெதுவாக ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா?
ஆமாக்கா, ஆமாம், இல்லைன்னா குழஞ்சிடும்.
ம் இது மாதிரி மெதுவாக ரிலீஸ் பண்ணி விடுங்க. ஃபாஸ்ட்டாக வெயிட் எடுத்துட்டீங்க அப்படின்னா தண்ணி மொத்தம் வெளியே வந்துடும். ரொம்ப ரிஸ்க்கு. மெதுவாக ரிலீஸ் பண்ணி விடுங்க.
பாருங்க, நல்லா குண்டு குண்டாக அழகாக வெந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு பாருங்க, குழையாம நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை நல்லா தண்ணியை வடிகட்டிடலாம்.
அம்மா காராமணி வடித்து வச்சுருக்கேன்.
ஆ, அது இருக்கட்டும்.
அடுத்து ம்
இப்போ ஒரு கடாயை வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காய வைக்கலாம். இது நல்லா காயட்டுங்க. ஏன்னா எனக்கு எப்போவுமே கடுகு வெடிக்கவே வெடிக்காது. எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அதில் ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அதோட மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துட்டு அது கூட அரை கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அடுத்து
அரை கப்பு கேரட்டு துருவி வச்சுருக்கேன், அதில் இருந்தும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது ரொம்ப வதக்கணுமா?
இது இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் அப்படி வதக்கி விடுங்க.
இது
ஏன்னா வதக்கிறப்ப போடுற டேஸ்ட்டும் அப்புறம் லாஸ்ட்டில் கொஞ்சம் போட்டோம்னா அது ரெண்டும் சேர்ந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது கேரட் அது கொஞ்சம் வறுபட்டுடுச்சுங்க. இதில் அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டு இதுவும் போட்டுடுங்க.
இதையும் போட்டு ஒரு கலக்கி கலக்கி விடலாம். கலந்துடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் இட்லி பொடி போடுறேங்க. இது இன்னும் உங்களுக்கு கூடுதலாக டேஸ்ட் கொடுக்கும், அதனால அதை போடுறேன். நம்ம மீதி வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய் துருவல், அதையும் போட்டுட்டு அது கூட துருவின கேரட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கடைசியில் இன்னும் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலையை தூவிட்டு அதோட கொஞ்சம் கொத்தமல்லியும் நல்லா தூவி கலந்து இறக்கலாம். இதில் உப்பு வந்து எங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு கூ கூட வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, இல்லை குறைவாக வேணும்னாலும் அது உங்கள் சாய்ஸ் தான். இப்போது சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான காராமணி சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பூஜைக்கு வரவங்க பிரசாதமாகவும் கொடுங்க, இல்லை ஈவினிங்ஸில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.